சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தூய்மையான பக்தியால், அசைக்க முடியாத நம்பிக்கையால், அளவற்ற பொறுமையால் மிகவும் உன் வசம் நான் நெருங்கி வந்து விட்டேன். இதனை கேட்டுக்கொண்டு இருக்கும் கணம் உன் அருகில் நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னை உணர்கிறாயா? ஒரு முறை என் பெயரை மனதார கூப்பிட்டு பார், நீ ஆனந்தப்படப் போகிறாய். மிக சிறந்த அற்புதம் ஒன்று உன் வாழ்வில் நடக்க இருக்கிறது. நல்லது நடக்கப் போகிறது. இன்னும் இரண்டு நாட்களில் இன்னும் இரண்டு நாட்களில் மிக பெரிய நற்செய்தி உன் செவிகளில் தேனாய் வந்து பாயும். உன் மனம் ஆனது உன் மனமானது ஆனந்த கடலில் பொங்கும். சற்றும் நீ எதிர்பார்க்காத இன்பத்தை அனுபவிக்க இருக்கிறாய். உன் உள்ளம் மிகவும் சுத்தமாக இருக்கிறது. உன் உள்ளம் மிகவும் சுத்தமாக இருக்கிறது. துன்பம் என்பது உன்னை இனியும் நெருங்காது. நீ பட்ட பாடுகள் என்பது அதிகம். அனுபவித்த சோதனைகள் என்பது மிக மிக அதிகம். அனைத்திற்கும் முடிவு வந்துவிட்டது. உன் மனதையும் உன் உள்ளத்தையும் குளிர்விக்க நற்செய்தி ஒன்று உன்னை தேடி உன் வீட்டு வாசலை தேடி வரப்போகிறது. அதை பெற்று மனம் மகிழப் போகிறாய். மழை போல இருந்த பிரச்சனை எல்லாம் பனி போல கரைந்து ஓடப்போகிறது. அப்பா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள். என் பிரச்சனைக்கு ஒரு முடிவை காட்டுங்கள். என் எதிர்காலம் உன் கரங்களில் இருக்கிறது என தினமும் நீ என்னை மன்றாடி கேட்டதற்கு பலனாக மிக பெரிய நன்மை உன் கண்முன் வந்து நிற்கப் போகிறது. உன் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்கப் போகிறது. நான் உன்னை முழுவதும் அறிந்திருக்கின்றேன். உன் எண்ணத்தில் ஓடும் சிந்தனைகள் அனைத்தும் எனக்கு அத்துப்படி. நான் எதையும் விரைவாக செய்து முடிக்கவில்லை என்று என் மீது கோபம் வேண்டாம். என் கரங்களில் தான் மிகப்பெரிய அற்புதத்தை வைத்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் இரண்டு நாட்களில் அதை நீ மன மகிழ்வோடு பெற்றுக்கொள்வாய். சந்தோஷமாக அப்பாவிற்கு நீ நன்றியை கூறப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி.